GST two point zero, அதாவது செப்டம்பர் எயிட்டீன் தீபாவளி தீபாவளி gift கொடுக்க போறதா மோடி சொல்லியிருக்காரு. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வந்தால் என்ன ஆகும்? நிறைய செக்டாருக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரேட்ஸ் குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க ஜிஎஸ்டி ரேட்ஸ், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷன் போன வருஷம் கோயம்புத்தூர்ல நடந்துச்சு இல்லையா? ஒரு ஜிஎஸ்டி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னுக்கு ஒரு ரேட்டு, பன்னில் வைக்கிற க்ரீமுக்கு ஒரு ரேட்டுன்னு பெரிய இந்தியா அளவில் விவாதமாக மாறுச்சு. ஸோ அந்த கிளாரிட்டி இனிமேல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட five percent and eighteen percent இது ரெண்டு ரேட்டு தான் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் சின் டேக்ஸ், அதாவது ஜிஎஸ்டியில் இருக்கிறதுலே அதிகமாக நாற்பது பர்சன்ட் வந்து cigarettes as well as liquor, இந்த மாதிரி ஆஹ், மக்களுக்கு விரோதமாக இல்லைன்னா யூஸ் பண்ணுறவங்களுக்கு அபாயகரமாக இருக்கிற பொருட்களுக்கு மட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாத்தோட ரேட்ஸையும் ரேஷனலைஸ் பண்ணி குறைக்க போகிறாங்க. ஸோ இதனால எந்தெந்த செக்டார்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்எம்சிஜி, இது வந்து லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட வாங்கும் சக்தி குறைஞ்சிருச்சு, இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரீசன்ஸ்னால எஃப்எம்சிஜி அஸ் செக்டாரே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிப்படைஞ்சதுன்னு சொல்லலாம். ஹெச்யூஎல் மாதிரியான கம்பெனி, ஐடிசி மாதிரியான கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலில் மாடரேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் growth நடக்கணும்னா இன்ஃப்ளேஷன் குறையணும். இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா போதாது, மக்கள் கிட்ட வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். டேக்ஸ் ரேட்ஸ் குறைக்கிறத பத்தி அவங்களால வாய் திறக்க முடியாம இருந்தது. பட் இப்போ ஒன்ஸ் டேக்ஸ் ரேட்ஸ் குறைச்சிட்டாங்க அப்படின்னா நிறைய பொருட்களோட ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்ட் வந்துடும். இப்போ டுவெல் பர்சன்ட் அண்ட் அபவ் இருக்கு. அது ஃபைவ் பர்சன்ட் வந்துருச்சுன்னா நிறைய பேரால பொருட்கள் வாங்க முடியும். இப்போ ஒரு பிஸ்கெட்டு, காஃபி, டீ எதுவாக இருந்தாலும் ஜிஎஸ்டி ரேட்ஸ் நம்ம யோசிக்கிறது இல்லை. பட் ஆனால் இதை வாங்குற கம்பெனிஸ், இதை யூஸ் பண்ணுற கம்பெனிஸ் இவ்வளோ டேக்ஸை பே பண்ணி அதோட பொருட்களோட விலை கண்டிப்பாக இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இது இந்த இனிமேல் இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே வர பொருட்கள்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மக்களால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பொருட்கள் வாங்க முடியும். ஸோ வால்யூம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக மார்ஜின் எக்ஸ்பான்ஷன், மார்ஜின் எக்ஸ்பான்ஷனை விட வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கப்புறம் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்கு முதல்ல அந்த செக்டாருக்கு லாபம் தரக்கூடியதா இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கும்னு நம்பலாம். So F M C G focus companies H U L, I T C, இது மட்டும் இல்லாமல் நெஸ்லே, இந்த மாதிரியான கம்பெனிஸ் பல வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து போக போக இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ செப்டம்பர்னும் போது அதில் இப்போ ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்தி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. அக்ராஸ் இந்தியா செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இனிமேல் கண்டினியூஸாக இருக்க போகுது. நவராத்திரி, அதுக்கப்புறமா எல்லாமே தீபாவளி எல்லாம் வரப்போகுது. ஸோ டிசம்பர் வரைக்கும் ஃபெஸ்டிவல் டைம் பீரியட். இந்த டைம்ல ஜிஎஸ்டி கட்டுன்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய அட்வான்டேஜ் மூவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்க போகுது. அண்ட் எல்லாரும் எதிர்பார்க்குற இன்னொரு முக்கியமான பிரச்சனை அட்ரஸ் பண்ணணும்னா அது நம்ம கையில இல்லை, ட்ரம்ப் கையில தான் இருக்கு. ஏன்னா twenty five percent tariff cut டேரிஃப்னு சொல்லி அவர் சொன்னதுனால அது வந்து இந்தியன் ஸ்டாக்ஸ்க்கு ஒரு பாதிப்பாக இருக்க முடியும், ஸ்டாக் மார்க்கெட்டை ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு பாதிப்பாக இருக்கும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அதனாலேயே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் கரெக்ஷன் ஆயிருக்கு, மார்க்கெட்டும் குறை குறைஞ்சிருக்கு. பட் ஒன்ஸ் இந்த ரேட் கட்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்பெகுலேட்டிவாக எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். இது வந்து குறைஞ்சது ஆக்சுவலாக வந்துருச்சு அப்படின்னா இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். இன்னும் கிளாரிட்டி கிடைச்ச பிறகு இந்த ஸ்டாக்ஸோட மூவ்மெண்ட் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம தைரியமாக நம்பலாம். சரி, எஃப்எம்சிஜி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள்ஸ், அதாவது consumer durables and consumer discretionary items. இப்போ கார்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெயிட் பண்ணி வாங்குங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கிற டேக்ஸ் வந்து பதினெட்டு பர்சன்டாக குறையுது. பத்து பர்சன்ட் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ரேட் கட்ஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா காம்படிஷன்னால இன்னும் கொஞ்சம் பொன கிஃப்ட் பொனான்சா ஏதாவது கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு அட்வான்டேஜாக இருக்கும்னு நம்புறாங்க. யூஸ்வலாக இயர் எண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா சேல்ஸ் அதிகரிக்கணும், ப்ரொடியூஸ் பண்ண வால்யூமை இயர் எண்டுக்குள்ளே தள்ளிடணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ யாராவது கார் வாங்குற ஐடியா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு குட்டி கார் பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எஸ்யூவி வாங்குறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குன்னு நம்பலாம். அதே மாதிரி தான் ஏசி, டிவி, வாஷிங் மிஷின் இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாருமே பூந்து விளையாடுவாங்க. ஸோ இஎம்ஐஸ்ல எல்லாமே. ஸோ இப்போ ரேட் கட்ஸ் இருக்க போகுது. ஸோ பதினெட்டு பர்சன்ட் எல்லாமே ஆக போகுது. இருபத்தெட்டு பர்சன்ட் இந்த ஏசி இது மாதிரி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் குறைஞ்சி இது ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற companies I F B, Whirlpool, Maruti, two wheeler companies எல்லாமே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கம்பெனிஸில் ஃபண்டமெண்டலாக எது ஸ்ட்ராங்காக இருக்குது, ரேட் கட்ஸ்னால வால்யூம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எந்த ஸ்டாக்கு பாதிப்பு பாதிப்பை விட லாபம் அதிகரிக்கும் அப்படின்லாம் பார்த்துட்டு இன்னும் ஃபர்தர் அனலைஸ் பண்ணி இந்த செக்டார் சார்ந்த ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ணுங்க. இதுலேயுமே நீங்கள் முதலீடு பண்ணலாமான்னு யோசிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணும்போது கம்பெனிஸ் அதிகரிக்கும், மேனுஃபேக்சரிங் லாபகரமாக இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஒரு லாபகரமாக இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய செயின் ரியாக்ஷன் தான். பட் ஆனால் ரியல் வேலை வாய்ப்பு எங்கே இருக்குன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். இந்தியா ஃபுல்லாக இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூம் ஆகணும்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கேபிட்டல் க கிடைச்சா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து குயிக்காக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த சிமெண்ட்டு அலைடு மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப இருபத்தெட்டு பர்சன்ட் அதுக்கு மேலே இருக்குது. இது எல்லாம் கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட்ல ஃபிக்ஸ் ஆக போகுது. அண்ட் செஸ் இதெல்லாமும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்ததுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறைக்கு இது ஒரு மிகப்பெரிய லாபகரமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகரிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஸோ ரோட்வேஸ் இல்லாமல் ஏர்வேஸ் எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுத்துன்னா மூலை முடுக்கெல்லாம் கனெக்டிவிட்டி கிடைக்கும் போது ஒரு க்ரோத் வந்து நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ரிஃபார்ம்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க, கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஆச்சு. லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி இந்த மாதிரி ரிஃபார்ம்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே லாபகரமாக இருக்கும் தான் நமக்கு தெரியுது. சரி, இதெல்லாம் நடந்துருச்சு, நான் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா G S T reforms three three pillars இந்த ரிஃபார்ம்ஸ் நடக்கிறதுக்கு சொல்கிறாங்க. ஒன்று ரேட் ரேஷனலைசேஷன். ரேட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி பன்னுக்கு ஒரு ரேட்டு, க்ரீமுக்கு ஒரு ரேட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக ஒரே ரேட்டுன்னு வந்துருச்சுன்னா அஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் சிம்பிள். எல்லாரும் போடுறதுக்கு ஈஸி, எல்லாருக்கும் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது ஒரு பெருசு. அண்ட் ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ், இது யார் அப்ளை பண்ணி யார் இன்புட் கிரெடிட் எடுக்கிறது, யார் ஐஜிஎஸ்டியா எஸ்ஜிஎஸ்டியா சிஜிஎஸ்டியா, இந்த மாதிரி எக்கச்சக்க கன்ஃபியூஷன்ஸு. அண்ட் எங்கே அப்பீல் போகிறது, எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி எக்கச்சக்க கன்ஃபியூஷன்ஸ். எல்லாருக்குமே ஸ்ட்ரக்சர் புரியாமல் மாதம் மாதம் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் இந்த ரிஃபார்ம்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா is of living, அதாவது ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஃபைலிங்காக இருக்கட்டும், ஆஸ் வெல் as வந்து ரீஃபண்ட் வரதா இருக்கட்டும், ப்ரீ ஃபில்டு ஜிஎஸ்டி ஃபார்ம்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். யார் இப்போ அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களும் பண்ணி தான் ஆகணும், எடுக்கிறவங்களும் கிரெடிட் எடுத்துக்கலாம். ஸோ யாராலையும் எதுவுமே ஏமாற்ற முடியாது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க போகுது, அதாவது இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் அப்படின்றது தான் எதிர்பார்க்கணும். ஸோ இந்த மூணு விஷயமும் நடக்க போகுது. நடக்கும்போது எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த மாதம் வந்துடுது. அடுத்த மாதம் புது ரிஃபார்ம்ஸ் வரும்போது ஒரு பிஸ்னஸ் ஓனராக நான் விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஆடிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாரிட்டியோட எப்போ பார்த்தாலும் அப்டேட்டடாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருக்குமே கரெக்டாக நாலேஜ் ஷேர் பண்ண முடியும். ஃபைல் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும். ஸோ பெரிய டிரான்சாக்ஷன்ஸ், ரெகுலராக டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஜிஎஸ்டி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது பண்ணுறதுனால கவர்மெண்ட்டுக்கு லாஸ் வருமானா மேபி போக போக தான் தெரியும். பட் ஆனால் ஒன்ஸ் பண்ணிட்டா ஈவன் கேஷ் டிரான்சாக்ஷனில் பண்ணுற, கேஷ் மட்டுமே ஹேண்டில் பண்ணுற பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை மெஜாரிட்டி இன்னும் நான் கேஷில் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களும் ஈஸியாக டிஜிட்டலுக்கு மாறலாம். டிஜிட்டலுக்கு மாறினா ஜிஎஸ்டி ஃபைலிங் எல்லாமே ஈஸியாக இருக்கும். அண்ட் டேக்ஸஸும் காமன் ஆகிடும். ஸோ இதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் செஸ் எல்லாம் சேர்த்து கட்டியிருந்தாங்க, அதாவது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி. இப்போ ஓவராலாக எயிட்டீன் பர்சன்ட் ஒரு சில பொருட்களுக்கு செஸ் போட போகிறோம் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸிமம் குறைய போகுது. அண்ட் எயிட்டீன்லேருந்து டுவெல் டுவெல்ன்ற பர்சன்டேஜ் அபாலிஷ் பண்ணிட்டு வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுக்க போகிறாங்க. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப இன்னும் சிம்பிளாக இருக்க போகுதுன்றது தான் நமக்கு தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து இது இன்னொரு த்ரீ வீக்ஸில் வரப்போகுது அப்படின்னும் போது நம்ம ரெடியாக இருக்கலாம். அதாவது ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் பிஸ்னஸ் ஓனருக்கு எல்லாம் இருந்தாலும் ஆஸ் அன் இன்வெஸ்டர் என்னென்ன செக்டர்னு சொல்லிட்டோம். எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் பாட்டு கண்டினியூ பண்ணுங்க. பட் லம்சமாக பிளான் பண்ண போறீங்கன்னா கன்சியூமர் ஃபோக்கஸ்டு தீம், பட் ஆனால் நெக்ஸ்ட் ஒரு ஒன் டு டூ இயர்ஸ்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கணுன்றவங்க இதில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாமான்னு யோசிக்கலாம். அதே மாதிரி எஃப்எம்சிஜி தனியாக, consumer F M C G, consumer durables and discretionary எல்லாமே கன்சம்ஷன் தீம் பேஸ்டு ஃபண்ட்ஸ் இருக்கும், அதில் முதலீடு பண்ணலாமான்னு யோசிக்கலாம். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தீம் பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ லம்சமாக முதலீடு பண்ணுறீங்கன்னா அடுத்த டூ டு த்ரீ இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ரிஃபார்ம் மூலமாக இருக்குது அப்படின்றது தான் நமக்கு தெரியுது.
ஸோ லாங் டேர்முக்கு இந்த தீம்ஸ், அதாவது டூ டு த்ரீ இயர்ஸ்க்கு இந்த தீம் ஃபாலோ பண்ணுங்க. லாங் லாங் டேர்முக்கு உங்கள் எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணுங்க. ஃப்ளெக்ஸி கேப், மல்டி கேப் மாதிரியான, லார்ஜ் அண்ட் மிட் கேப் மாதிரியான ஃபண்ட்ஸில் லம்சம் போட்டாலும் லாங் டேர்முக்கு கண்டினியூ பண்ணுங்க. பட் ஃபர்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இந்த தீம்ஸில் ஃபோக்கஸ் பண்ணால் நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். So G S T two point zero எல்லாருக்குமே ஒரு லாபகரமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர்.